ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يلدغ المؤمن في جحر واحد مرتين، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த கால் நூற்றாண்டிற்குள் உண்டான காலத்தில் மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தை, சிறந்ததோர் முன்னோடிகளை உருவாக்கி சென்றதின் பின்னணியில் பெருமானாரின் கருணை உள்ளத்தை நாம் காண முடியும். காருண்ய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிடத்தில் கருணையோடு நடந்து கொண்டார்கள், அன்போடு நடந்து கொண்டார்கள், மிருதுவாக மென்மையாக தங்களை வெளிப்படுத்தினார்கள் என்றெல்லாம் நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் செய்திகள் சொல்ல கேட்டுள்ளோம். அல்லாஹ் சொல்லுகிறானா இல்லையா? ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நாயகமே, நீங்கள் அல்லாஹுவின் அருளால் அந்த மக்களிடத்தில் மென்மையாக நடந்து கொண்டீர்கள். நீங்கள் மாத்திரம் கடுகடுத்த ஒரு வார்த்தை உள்ளவராகவோ சிடு சிடுத்த ஒரு முகம் உள்ளவராகவோ நீங்கள் இருந்திருந்தால், கல்பு உள்ளவராக நீங்கள் இருந்திருந்தால் அவர்கள் எப்பொழுதோ உங்களை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறானே. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பெரிய சமுதாயத்தை, சாம்ராஜ்யத்தை உருவாக்கியதன் பின்னணியில பெருமானாருடைய கனிவான குணத்தை நாம் பார்க்கிறோம். அதற்காக எல்லா நேரங்களிலேயும் அன்பையும் கருணையையும் மென்மையையும் பணிவையும் வெளிப்படுத்தவில்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கோபப்படக்கூடிய இடத்தில் கோபப்பட்டார்கள், கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபப்பட்டார்கள். பெருமானாரை பற்றி அவருடைய துணைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் தனக்காக கோபப்பட்டதில்லை. தனக்கு ஏற்பட்ட ஏதேனும் இழுக்குக்காக அவர்கள் யாரிடத்திலும் சண்டை செய்ததில்லை. என்னை எப்படி நீ பேசலாம், என்னை எப்படி நீ அப்படி சொல்லலாம் என்று யாரிடத்திலும் வம்புக்கு சென்றதே இல்லை. மக்காவிலே 13 ஆண்டுகள் என்னென்னவெல்லாமோ வார்த்தைகளை கொண்டு வசைபாடப்பட்டார்கள் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரிடத்திலேயும் கோபத்தை வெளிப்படுத்தல. மதீனாவுக்கு வந்த பிறகும் கூட யூதர்கள் வழியாக என்ன சொல்லப்பட்டார்கள்? முஹம்மதை அவருடைய ரப்பு கைவிட்டு விட்டான் என்றெல்லாம் சொன்னார்கள். அப்பொழுதும் நபி அவர்கள் கலங்கவில்லை, கோபப்படவில்லை. ஆனால் நாயக திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திற்காக கோபப்பட்டுள்ளார்கள். இஸ்லாத்திற்கு ஏதேனும் இழுக்கு ஏற்பட்டாலோ, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அல்லாஹ்வினுடைய வேதத்திற்கு ஏதேனும் காயங்கள் ஏற்பட்டாலோ அப்பொழுது கோபப்பட்டுள்ளார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப என்ன தெரியுது? கோபமும் கனப்பொழுதில் வேண்டும். அதற்காக கோபமே வாழ்க்கை அல்ல. இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த மைனஸ் இருக்கு. எதற்கெடுத்தாலும் நாம ஒரு முன் கோபியாகவே இருக்கிறோம். எதற்கு கோபப்படுறோம் என்பதும் நமக்கு தெரியல. சரி, அப்படியே கோபப்படுறோமே, அதனுடைய அளவு என்ன அதுவும் தெரியல. படார்னு கோபம் வருது, அதனுடைய அளவுகள் சில சமயத்துல ஏற்றத்தாழ்வாக இருக்குது, பெரிய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அதுதான் நமக்கு கவலை. கோபப்படாத ஒரு மனிதன் எல்லாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபத்தை குறித்தும் ஒரு மிகப்பெரிய பிரசங்கத்தில் பேசினார்கள். சஹாபாக்களை ஒன்று கூட்டி ஒரு பெரிய பிரசங்கம் செஞ்சாங்க. அதுல கோபத்தை குறித்தும் சொன்னார்கள். அதிலேயும் மூன்று வகையான மனிதர்கள் உண்டுன்னு சொன்னாங்க. அதுல மிகச் சிறந்தவர் யார் என்றால், தாமதமாக கோபம் வரும், உடனே கோபம் நீங்கிவிடும், அவர் சிறந்தவர். மிக மோசமானவர் யார் என்றால், உடனே கோபம் வந்து தாமதமாக நீங்கக்கூடிய நபர், அவர் மோசமானவர். நடுத்தரமானவர் யார் என்றால், உடனே கோபம் வந்தாலும் உடனே நீங்கி விடுகிறது, அவர் நடுத்தரமானவர். இப்ப யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப கோபத்தை குறித்து பேசியிருக்கிறார்களோ அப்ப கோபப்படலாம் என்று தெரியுதில்லை. ஆனா அதுக்காக சொல்லுங்க பாப்போம், நம்முடைய சின்ன சின்ன காரியங்களுக்காக நாம் கோபப்பட்டா உறவுகளை இழக்க நேரிடும், நட்புகளை நம்மை விட்டும் தூரமாக்க நேரிடும். பிறகு நாம மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன்? அவர் ரொம்ப ஷார்ட் டெம்பர், எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறார், அவற்றை யார் மனுஷன் பழகுவான், அவற்றை யார் பேசுவா என்றெல்லாம் மக்கள் நம்மளை விட்டு விலகி போயிட்டே இருப்பாங்க. நபி அப்படி இருக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களை சுற்றி எப்பொழுதும் சஹாபாக்கள் இருப்பார்கள். நபியை பார்ப்பதை, நபியோடு பேசுவதை, நபிக்கு அருகில் இருப்பதை ரொம்பவும் ஆசைப்பட்டார்கள். காரணம் என்ன? அந்த கனிவான குணம். ஆனால் அவர்களும் கோபப்பட்டுள்ளார்கள். ஹிஜ்ரி 8ல மக்கா வெற்றி கொள்ளப்பட்டுச்சு இல்லையா? மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்குள்ள வர்றாங்க. அப்ப மக்காவில் இருந்த காபிர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பயம், இன்னைக்கு நம்மை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழி வாங்கி விடுவார்கள். ஏன்னா நம்ம அவ்வளவு அவரை வதைச்சிருக்கிறோம், அவரை நாம் அவ்வளவு காயப்படுத்தியிருக்கிறோம், அவ்வளவு நோவினைப்படுத்தியிருக்கிறோம், அவர்களில் பல பேரை போரின் வழியாக கொன்றிருக்கிறோம் என்கிற பயத்தில் மக்காவினுடைய காபிர்கள் இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அமைதியாக பணிவாக தலையை தாழ்த்திய நிலையில காபாவுக்கு அருகில் வந்து பொது மன்னிப்பு வழங்கினார்கள் என்று நாம வரலாற்றின் வழியாக தெரிஞ்சிருக்கிறோம் இல்லையா? நபி அவங்க சொன்னாங்க, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்களிடத்திலே பழைய பழி வாங்கும் படலம் இல்லை. நீங்க நேற்று எனக்கு செஞ்சதுக்கு நான் இன்னைக்கு பழி வாங்குறதுக்கு இங்க வரல, அது எனக்கு அவசியமும் இல்லை, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று சொன்னார்கள். அப்ப பொது மன்னிப்பு வழங்கினார்கள். அந்த நேரத்திலேயும் கூட ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், நாயகமே, இப்னு கத்தல், அப்துல்லா இப்னு கத்தல் காபாவுடைய திரையை பிடித்து கொண்டு அவர் வந்து உங்களிடத்திலே மன்னிப்பு தேடும் விதமாக நின்று கொண்டிருக்கிறார். நாயகமே, காபாவுடைய திரையை பிடிச்சி அவர் நிற்கிறாரு, நீங்க அவரை மன்னிக்கிறீங்களா என்னன்னு கேட்டார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உக்குத்துலூஹு, அவரை கொன்று விடுங்கள் சொன்னார். யோசித்து பார்க்கிறோம், மக்காவிலே பெரும் பெரும் துன்பங்களை தந்தவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மன்னித்து விட்டார்கள். ஆனால் இந்த இப்னு கத்தல் யாரு, இவன் என்ன செஞ்சான், எதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூழலிலும் காபாவுடைய திரையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழலிலும் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிக்கல அப்படின்னா, அவர் செய்த காரியங்கள் அப்படி. மார்க்கத்தை அவர் மிகப்பெரிய இழுக்குக்குள்ளாக்கினார். எப்படி? மதீனாவுக்கு வந்து இஸ்லாத்தை ஏற்று, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுனா ஒரு முழுமையாக உள்ளத்தில் ஈமான் நுழையல, ஒரு அறவாசி கால்வாசியாக ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பின்னர் அவர் இஸ்லாத்தை விட்டு முர்த்தத்தாகி மதம் மாறி வந்து விட்டார். வந்த பிறகு இங்கே மக்காவில் இருந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இஸ்லாத்தையும், நல்ல கவனிக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இஸ்லாத்தையும் இழிவுபடுத்தி கவிதைகள் படித்துக் கொண்டிருந்தார். மாத்திரமல்ல, இரண்டு பாடகிகளை விலை கொடுத்து வாங்கி அவர்கள் மூலமாக இஸ்லாத்தினுடைய இகழ் பாக்களை அவர் படித்துக் கொண்டிருந்தார். இஸ்லாத்தை இகழ்த்தி அதை இழிவுபடுத்தி சில பாடல்களை படித்து அதன் மூலமாக நாயகத்திற்கும் முஃமின்களுக்கும் நோவினை கொடுத்து கொண்டிருந்தார். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், இன் வல்லதீன யுஸூனல் முஃமினீன வல் முஃமினாத்தி பிகைரி மக்தஸபு, செய்யாத ஒரு செயலை கொண்டு மூமினான ஆண்கள் பெண்களை யார் நோவினை செய்வார்களோ அப்படிங்கிற ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, மூமினான ஆண்களை பெண்களை நோவினை செய்யக்கூடிய ஆட்கள் தண்டனைக்குள்ளாகுவார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இது போல காரியத்தை அந்த அப்துல்லா இப்னு கத்தல் என்பவன் செய்து வந்ததால் ஒன்னோ முர்த்தத்தானது, மதம் மாறியது, அது பெரிய குற்றம். மதம் மாறி எங்கிட்டும் போய் தொலைகிறான் அப்படின்னு விடாம இஸ்லாத்தை குறித்து இழிவுபடுத்தி தானும் கவிதை படித்ததல்லாமல் இரண்டு பாடகிகளை அவன் விலை கொடுத்து வாங்கி அவர்கள் மூலமாக அந்த இஸ்லாத்தினுடைய இழிவான விஷயங்களை ஏதோ அவனுக்கு என்ன பட்டுச்சு என்ன இது, மார்க்கம் ரொம்ப பரிசுத்தமானது, இஸ்லாம் என்பது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அதை இழிவுபடுத்தி படித்ததினால் அவனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பனிஷ்மெண்ட் இது. ஏன்னா மன்னித்து கொண்டே இருக்கவும் முடியாதில்லை. ஒரு முஃமின் மன்னிக்கலாம், மன்னிக்கவும் செய்யலாம், மன்னித்து கொண்டே இருக்கக்கூடாது. பாருங்க, நபி அவங்க சொல்லுவாங்க, லா யுல்தகுல் முஃமினு ஃபீ ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரு துவாரத்திலே, ஒரு பொந்திலே ஒரு முஃமின் இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான். ஒரு தடவை தெரியாம கையை வச்சிட்டாரு, அங்க இருந்து விஷ ஜந்து கொட்டிடுச்சுன்னு வைங்க, மறுமுறை கையை வைப்பார் அவரு, இப்போ ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி கையை வைப்பார் அவரு. அப்ப அது மாதிரி தான் ஒரு முஃமின் ஒரு தடவை மன்னிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மன்னித்தும் இருக்கிறார்கள், கண்டித்தும் இருக்கிறார்கள். அப்ப நாயகத்தினுடைய வாழ்க்கையில் மன்னிப்பு பல சமயம், கண்டிப்பு சில சமயம். நமக்கு என்ன பாடம்? நம்முடைய வாழ்க்கையில நாம ஒருவரை அதிகமாக மன்னிக்க வேண்டும், நமக்கு இடையூறு தந்தவரை. அதே சமயம் நம்முடைய மார்க்கம் குறித்து தப்பாக பேசியவரை நாம மன்னிக்க கூடாது. அதற்கான கண்டிப்புகளை, கண்டனங்களை நாம வெளிப்படுத்ததான் வேண்டும். அதுதான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இஸ்லாத்திற்கு எதிராக, அல்லாஹ்வுடைய ஷரியத்துக்கு எதிராக அரசாங்கமே ஏதேனும் ஒன்றை கொண்டு வந்தாலும் நாம் நம்முடைய கண்டன குரலை பதிவு செய்யக்கூடிய காரணம் என்ன? மார்க்கம் என்பது நம்முடைய உயிர் மூச்சு. அதற்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் நாம தயாராக முடியாது. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை யார் என்ன விமர்சிக்கட்டும், அல்லாஹ்வுக்கும் நமக்கும் ஆனது. ஆனால் மார்க்கத்தை விமர்சித்தாலோ அல்லாஹ்வுடைய ஷரியத்தை ஏதேனும் ஒரு வகையில் களங்கப்படுத்தினாலோ எந்த சாதாரண முஃமினும் அதை தாங்கிக் கொண்டிருக்க மாட்டார். அப்படி ஒரு மார்க்கத்தை, அப்படி ஒரு குணத்தை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்து சென்றிருக்கிறார்கள். வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹும் ரசூலும் சொன்ன பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.